நேசிக்கும் அன்பு நெஞ்சம் கொண்ட மிதுனராசி அன்பர்களே, இதனால் வரையில் நீங்கள் யாரேனும் உங்கள் மீது 10 மடங்கு அன்பு செலுத்தினாலும் கூட அவர்கள் மீது 100 மடங்கு அன்பு செலுத்தக்கூடிய குணம் பெற்றவர்கள். குறிப்பாக அதுதான் உங்களுடைய பலமும் அதேதான் உங்கள் பலவீனமும் கூட. துரோகத்தாலே இதனால் வரையில் விழுந்திருக்கக்கூடிய ஒரு நிலையை நீங்கள் கண்டிருப்பீர்கள். அதுவும் உங்கள் உறவு சார்ந்து நீங்கள் நேசித்த மனிதர்களாலே துரோகத்தில் விழுந்து எதிரிகளையும் ஜெயிக்கக்கூடிய ஆளுமை இருந்தாலும் துரோகத்தினுடைய நிலையில் இருந்து எப்படி மீள்வது என்பதை அறியாத இலகிய குணமும் அன்பு நிறைந்த நெஞ்சங்களும் பெற்றவர்கள்தான் இந்த மிதுன ராசியில் பிறப்பார்கள். குறிப்பாக இந்த சோபகிருது ஆண்டு குரு பகவான் 11ஆம் இடத்திலும் ராகு பகவான் 12ஆம் இடத்திலும் சஞ்சாரம் செய்து முறையே லாபத்தையும் விரயத்தையும் சரிசமமாக பங்கிட்டனர். சோபகிருது ஆண்டு பாதி வரையில் சனி பகவான் 8ஆம் இடத்தில், அதாவது அஷ்டம இடத்திலிருந்து உங்களை ஆட்டி படைத்திருக்க கூடும். குறிப்பாக கணவன் மனைவி இடையே புரிதல் இல்லாத ஒரு நிலையை கொடுக்கும். அதே சமயம் உடல் சார்ந்த பிணி, குறிப்பாக சிறுநீர் தொற்று சம்பந்தமான உபாதைகள் அடிக்கடி உங்களுக்கு வந்து போகக்கூடிய ஒரு நிலை ஏற்பட்டிருக்கும். அதே போல தொழில் சார்ந்து உழைப்பிற்கான ஊதியம் பெற முடியாத நிலை, அதே சமயம் உழைப்பிற்கான ஒரு சுப்பீரியரான ஒரு லெவல், அதாவது ஒரு ஆகச் சிறந்த நிலையை எட்டி பிடிக்க முடியாத ஒரு நிலையெல்லாம் நமக்கு இதனால் வரையில் நம்ம இருந்திருக்கும். ஆனால் வருகின்ற குரோதி ஆண்டு சித்திரை மாதம் 18ஆம் தேதி இது அனைத்திற்குமான விடிவு காலமாக உங்களுக்கு அமையப் போகிறது. 1/5/2024 ஆங்கில தேதியாக இந்த குரு பெயர்ச்சி மேஷராசி, அதாவது காலபுருஷ ராசியினுடைய முதல் வீடான மேஷராசியில் இருந்து காலபுருஷ ராசியினுடைய இரண்டாம் வீடான ரிஷபராசிக்கு அவர் சஞ்சாரம் செய்கிறார். கார்த்திகை 2ஆம் நட்சத்திரத்தில் அவர் பெயர்ச்சி ஆகிறார். அத்தகைய பெயர்ச்சியானது உங்களுடைய ராசிக்கு 12ஆம் இடத்தில் விரயஸ்தானத்திலிருந்து சுப விரயங்களை தரப்போகிறார். குறிப்பாக தூரதேச பயணம், அயல்நாடு செல்லக்கூடிய யோகங்கள், வேலைகளுக்கு பணம் கட்டி வேலையை எதிர்பார்த்து காத்திருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வேலை வாய்ப்பை தரப்போகிறார். படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு தெல்லம் தெளிவாக அதீத மதிப்பெண்களில் தேர்ச்சி பெறக்கூடிய ஒரு வல்லமையை தரப்போகிறார். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து ஒத்துமை இல்லா நிலை விலகி ஒரு சுபிக்ஷமான ஒரு நிலை அருளப் போகிறார்.
அதே சமயம் கூட்டு முயற்சி, தொழில் விரிவுபடுத்தல் போன்ற எண்ணற்ற புதிய புதிய முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய ஆண்டாக இந்த ஆண்டு உங்களுக்கு அமையப் போகிறது. மொத்தத்தில் மிதுன ராசி இக்குரு பெயர்ச்சியில் மீளா துயரிலிருந்து மீண்டு எழுந்து மிளிர்கிற ஒரு குரு பெயர்ச்சியாக இது உங்களுக்கு அமையப் போகிறது.